இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுக்கும் அவருடைய மனைவி சாய்ரா பானு அவர்களுக்கும் விவாகரத்து நடந்திருக்கு. இப்போ அந்த மேட்டர் தான் பல பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரகுமானுக்கும் இன்னொரு பெண்ணுக்கும் தொடர்பு ஏற்பட்டிருக்கு, அதனாலதான் சாய்ரா பானு விவாகரத்து கேட்டிருக்காங்க அப்படி மாதிரிலாம் சொல்றாங்க. ரகுமான் கூட வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கும் பாத்தீங்கன்னா அன்னைக்குதான் விவாகரத்தும் நடந்திருக்காமா. அன்னைக்குதான் நடந்ததா இல்லைன்னா அந்த செய்தியை அன்னைக்குதான் போட்டாங்களா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. அந்த பெண்ணுடைய போட்டோவும் ரகுமான் அவர்கள் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தமிழ் தாய் அப்படின்ற மாதிரி ஒரு ரத்த வெறி பிடிச்ச காட்டேரி புகைப்படத்தை போட்டு தமிழணங்கேன்னு ஷேர் பண்ணியிருந்தார் இல்லையா, அந்த போட்டோல இருக்கக்கூடிய அந்த ஒரு இமேஜும் இந்த பெண்ணுடைய இமேஜும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருந்தது. இதை எல்லாத்தையுமே லிங்க் பண்ணி நிறைய பேரு பயங்கரமா கேலி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விவகாரத்தை குறித்து நாம கொஞ்சம் மெச்சூரா பேசலாம். அடுத்ததாக நடிகை கஸ்தூரி அவர்கள் தெலுங்கர்களை குறித்து ரொம்ப இழிவா பேசிட்டாங்கன்னு சொல்லி தனிப்படையெல்லாம் அமைச்சு அவங்கள கைது செஞ்சிருந்தாங்க நம்முடைய திராவிட மாடல் அரசு. கஸ்தூரி அவர்களை விட ரொம்ப ரொம்ப கேவலமா மோசமா பல மடங்கு அதிகமாவே தீகா கோஷ்டியில இருக்கக்கூடியவர்களும் இந்த பாரஞ்சித் கோஷ்டியில இருக்கக்கூடியவர்களும் கண்டமேனிக்கு நிறைய விவகாரங்களை குறித்து பேசியிருக்காங்க. முக்கியமா தீகா கோஷ்டியில இருக்கக்கூடிய ஓவியா அப்படின்ற ஒருத்தவங்க பேசின ஒரு வீடியோ இப்போ செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பாரஞ்சித் கோஷ்டியில இருக்கக்கூடிய இசைவாணி அப்படின்ற ஒரு லேடி, அவங்க பாட்டெல்லாம் பாடுவாங்க, இந்த கானா பாட்டெல்லாம் பாடுவாங்க. அவங்க ரொம்ப கேவலமா பாடின ஒரு சில பாடல்கள் இப்போ வைரலாவும் போயிட்டு இருக்கு. வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி இவ்வளவு மோசமாலாம் இவங்க பேசியிருக்காங்க, இவ்வளவு மோசமான வரிகள் இருக்கக்கூடிய பாடல்கள்லாம் இவங்க பாடியிருக்காங்க, இவங்க மேல திராவிட மாடல் அரசு நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி பல பேரு பல விதமான கேள்விகள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க அப்படி என்னென்னலாம் பேசியிருக்காங்க, என்ன மாதிரியான பாடல்கள் பாடியிருக்காங்க, இவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறத நாம கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த போஸ்டரை கொஞ்சம் பாருங்களேன். கண்ணீர் அஞ்சலி, பழனி அன்பின் அரக்கன் திரு ஆர் ஐயப்பன் என்கின்ற அயூப் கான் அயூப் கான் அவர்கள் காயிதே மில்லத் ஆம்புலன்ஸ் டிரைவர் பன்னிரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு ஒன்று முப்பது மணியளவில் இயற்கை எய்தினார். அன்னாரது இறுதி சடங்கு பழனி மின் மயானத்தில் மதிய மூன்று மணியளவில் நடைபெறும் என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இவன் காயிதே மில்லத் சமூக சேவை அறக்கட்டளை, பெரியகலையம்புத்தூர், பழனி மாவட்டம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இன்னொரு ட்வீட் ஒண்ணு காட்டுறேன், அதையும் கொஞ்சம் பாருங்க. ஐயப்பன் முஸ்லீமாக மதம் மாறி ஆயுப் கான் ஆகிவிட்டான். கழுதை மில்லத் அறக்கட்டளையின் ஆம்புலன்ஸ் டிரைவராக இருந்தார். திடீரென மரணமடைந்தார். இறந்த பிறகு முஸ்லிம் முறைப்படி அடக்கம் செய்ய கபரிஸ்தானில் இடம் கொடுக்காததால் திரும்பவும் ஐயப்பனாக பழனி மின் மயானத்தில் அடக்கம் செய்யப்பட்டார். இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாமே சார். கிறிஸ்துவரா மதம் மாறினாதான் இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னா இஸ்லாமியரா மதம் மாறினா கூட இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு பாருங்களேன். ஒரிஜினல் கிறிஸ்துவர்கள், ஒரிஜினல் இஸ்லாமியர்கள் கூட இந்த அளவெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய மதம் மாறியவர்கள் பண்ற அட்டகாசங்கள் இருக்கே, கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. அரபு நாடுகள்லயே ஹிஜாப்லாம் போடுறது கிடையாது. முக்கியமா ஈரான் போன்ற அடிப்படைவாதிகள் அதிகமா இருக்கக்கூடிய நாடுகள்லயே ஹிஜாப் எரிப்பு போராட்டம்லாம் நடக்குது. ஆனா இங்க இங்க ஹிஜாப் என்னுடைய உரிமை அப்படின்ற மாதிரி போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி ஹிஜாப் குறித்தான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களை தூண்டி விடுற இஸ்லாமிய பெண்களை கொஞ்சம் பாருங்களேன். முக்கியமா அவங்க எல்லாருமே ஜேர்னலிஸ்டா இருப்பாங்க. அவங்க எல்லாருமே பர்தாவோ ஹிஜாப்போ போடுவாங்களான்னா கண்டிப்பா போட மாட்டாங்க. சோசியல் மீடியால அவங்களோட இமேஜஸ் எல்லாம் பாருங்க, ஃபுல்லா மாடர்ன் ட்ரெஸ்ஸா தான் இருப்பாங்க. ராணா ஆயுப், அர்ஃபா கான் இவங்கள மாதிரியான ஆட்களை பாருங்களேன், அவங்க ஹிஜாப் போட்டு ஒரு புகைப்படம் கூட இருக்கவே இருக்காது. இஸ்லாமிய நாடுகளுக்கே போனாலும் கூட அவங்க மாடர்ன் ட்ரெஸ்ல தான் இருப்பாங்க. ஆனா இந்தியால இருக்கும் பொழுது இங்க ஹிஜாப்புக்கு ஆதரவாக போராட்டம், ஹிஜாப் எங்களுடைய உரிமை சொல்லி ஆர்ப்பாட்டம்லாம் பயங்கரமா தூண்டி விடுவாங்க. என்ன கர்மமோ போங்க. ஒருத்தவங்க மதம் மாறுவதும் மதம் மாறாம இருப்பதும் அவங்க அவங்க தனிப்பட்ட விருப்பம். ஆனா ஏமாத்தி மதம் மாத்தி போட்டு அதுக்கப்புறமா அங்கேயும் தீண்டாமையை கடைபிடிக்கிறதெல்லாம் உச்சக்கட்ட அயோக்கியத்தனம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் நாம ஆரம்பத்துல பார்த்தது. இஸ்லாமியர்கள் ரொம்ப நல்லவர்கள், அவங்க ரொம்ப மனிதாபிமானம் மிக்கவர்கள் அப்படின்ற மாதிரிலாம் இங்க நிறைய பேர் முட்டு கொடுத்து பேசுவாங்க இல்லையா? அது மாதிரி பேசினவன் ஒருத்தனாச்சும் இந்த விவகாரம் குறித்து பேசினானா? ஒரு கண்டனத்தையாச்சும் பதிவு செஞ்சானா? இல்ல. இதுக்கப்புறமாவும் செய்ய மாட்டானுங்க. ஏன் இவ்வளோ டபுள் ஸ்டாண்டர்டா அவங்க இருக்காங்கன்னு தெரியல. கொஞ்சமாச்சு திருந்துங்கடா, கொஞ்சமாச்சு திருந்துங்க. இதுவே ஹிந்து மதத்துல இது மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருந்ததுன்னா இன்னார இவனுங்களா சும்மா இருந்திருப்பானுங்க, என்னென்னலாம் பேசியிருப்பானுங்க, நேரா பிராமணர்கள் கிட்ட வந்துருவாங்க, அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருப்பானுங்க. ஆனா இவங்க ஜால்ரா அடிக்கக்கூடிய ஒரு இடத்துல இது மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இது குறித்து ஒருத்தனும் பேசல, ஒரு புரட்சி போராளிகளும் வாய் திறந்து பேசவே இல்லை. ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. விவாகரத்து குறித்து ஏ ஆர் ரஹ்மான் விளக்கம். சாய்ரா பானுடனான விவகாரத்து குறித்து இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். முப்பது ஆண்டுகளை கடப்போம் என நம்பினோம். வாழ்வில் அத்தனையும் எதிர்பாராத முடிவுகளாக உள்ளன. கடவுளின் சிம்மாசனங்கள் கூட உடைந்து இதயங்களின் கணத்தில் நடுங்கக்கூடும். இந்த சிதைவில் உடைந்த துண்டுகள் மீண்டும் தங்கள் இடத்தை கண்டுபிடிக்கவில்லை. இந்த பலவீனமான அத்தியாயத்தை தாங்கள் கடந்து செல்லும் போது தங்கள் தனியுரிமைக்கு மதிப்பளிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ரகுமான் ஒரு கோரிக்கையை முன்னெடுத்து வச்சிருக்காரு. ரகுமான் அவர்களுக்கும் சரி அவங்களுடைய மனைவிக்கும் சரி பிப்டி பிளஸ் தான், பிப்டி ஃபைவ் பிளஸ் தான் ஆகுது. கிட்டத்தட்ட அறுபது வயசு ரிட்டையர்மெண்ட் வயசுக்கே வந்துட்டாங்க. இந்த நேரத்துல ஏன் இவங்க டிவோர்ஸ் பண்ணாங்கன்னா எனக்கு உண்மையிலேயே புரியல. வயசான காலத்துல யாராச்சும் டிவோர்ஸ் பண்ணுவாங்களா? எனக்கு இதுதாங்க எனக்கு புரியவே இல்லை. அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் வேற ஆயிருக்கு, பேரம்பேத்தி பாத்திருக்காங்களான்னு தெரியல. இத மாதிரி இவ்வளோ வயசானதுக்கு அப்புறமா டிவோர்ஸ் ஆகுறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இதை விட ரொம்ப மோசமான கேவலமான பல நிகழ்வுகள் இந்த விவகாரத்துல நடந்திருக்கு. முக்கியமா இவங்களுக்கு விவகாரத்து வாங்கி கொடுத்த அந்த லாயர் இருக்கார் இல்லையா, அவருடைய அந்த ஒரு அறிக்கை தான். அந்த ஸ்கிரீன்ஷாட் இங்க போடுறேன், நீங்களே கொஞ்சம் பாருங்க. நம்ம ஃபுல்லாலாம் படிக்க போறதில்ல, கடைசியில ஒரு நாலு லைன் இருக்கு பாருங்க, அதை மட்டும் பாருங்களேன். Award winning divorce lawyer and author Award winning divorce lawyer and author. ஆமா, ரொம்ப முக்கியம். இதை விட ஏ ஆர் ரஹ்மான் போட்ட அந்த ட்வீட் இருக்கு இல்லையா, நம்ம ஃபர்ஸ்ட் அதை தமிழ்ல பார்த்தோம். ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் போட்ட அந்த ட்வீட்டினுடைய ஸ்கிரீன்ஷாட் காட்டுறேன் பாருங்க. லாஸ்ட்ல பாருங்க, ஹேஷ்டேக் ஏஆர்ஆர் சாய்ரா பிரேக்கப். என்னங்க இது, ஒரு டிவோர்ஸ இது மாதிரி ஹேஷ்டேக் போட்டா சொல்லுவீங்க? ஒருத்தன் என்னடானா award winning divorce lawyer and ஆத்தர்னு போடுறான். இன்னொருத்தன் என்னடானா அவன் டிவோர்ஸ் ஆனதை ஹேஷ்டேக் போட்டு ட்வீட்டா போடுறான். யாரா நீங்களா? ஆ டேய் யாரா நீங்களா? எங்க இருந்துடா வரீங்க? ஏன்டா எங்க தாலி அறுக்குறீங்க? ஒருவேளை இதெல்லாம் நார்மல் தானா? நாம தான் பூமரா இருக்கோமா? சத்தியமா புரியலங்க. இதுங்களோட விவகாரத்து மேட்டர் வரும்பொழுது கூடவே இன்னொரு செய்தியை வந்திருந்தது. இத பாருங்க. இன்னொரு விவாகரத்து. இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானும் அவரது மனைவியும் விவாகரத்து செய்வதாக அறிவித்த சில மணி நேரங்களில் ரஹ்மானின் இசைக்குழுவில் இடம்பெற்றுள்ள கிட்டார் இசைக்கலைஞர் மோகினி டே, அவரது கணவர் மார்க் ஹாட்சுக் ஆகியோர் விவாகரத்து செய்வதாக அறிவித்துள்ளனர். இந்த ஒரு செய்திங்க, இந்த ஒரு செய்தியை வச்சுட்டு அவ என்னென்னலாம் பேசுறான்னு தெரியுங்களா? ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுக்கும் இந்த பொண்ணுக்கும் கனெக்ஷன் இருக்கு, இதனாலதான் சாய்ரா பானு விவாகரத்து வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி என்னென்னத்தையோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பெல்லாம் ஒரே ஒரு பயில்வான் ரங்கநாதன் தான் இருந்தாரு. ஆனா இத மாதிரியான விவகாரங்கள் இப்ப நடக்கும்போது ஊர் ஃபுல்லா பயில்வான் ரங்கநாதனா இருக்காங்க. அவன் இஷ்டத்துக்கு என்னென்னத்தையோ பேசிட்டு சுத்திட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது, அதை எல்லாத்தையுமே தூக்கி தூரம் போடுங்க. இப்போ அந்த லேடி இருக்காங்க இல்லையா, ரகுமான் அவர்களுக்கு டிவோர்ஸ் ஆன அன்னைக்கே நாங்களும் இன்னைக்கு டிவோர்ஸ் பண்றோம் சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த லேடியோட புகைப்படத்தை நான் உங்களுக்கு இங்க சைட்ல எங்கேயாச்சும் போடுறேன். கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நம்மளுடைய ரகுமான் அவர்கள் தமிழணங்கு சொல்லிட்டு ஒரு போட்டோவை போட்டிருந்தாரு, ரத்த காட்டேரி போட்டோவை போட்டிருந்தாரு. அந்த இமேஜை கொஞ்சம் பாருங்களேன். இந்த ரெண்டுத்தையுமே நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க, ஒரே மாதிரி இருக்கும். அந்த ஹேர் ஸ்டைலு, அந்த மூஞ்சி, அந்த உதடு, இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும் பாருங்களேன். இதே மாதிரி பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கு அப்படின்றதுனால நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, இது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு ஏகப்பட்ட மீம்ஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ஒரே ஒரு மீம், அதுல ஒரே ஒரு மீம் மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், இது கொஞ்சம் பாருங்களேன். நான் எதை வேணா மன்னிச்சிருவேண்டா, ஆனா உன் வப்பாட்டி போட்டோவை போதையில வரைஞ்சி வச்சு தமிழ் தாய்னு சொன்னா பாத்தியா, அதை மட்டும் மன்னிக்கவே மாட்டேன்டா. அதையும் ஆராயாமல் இந்த திருட்டு திராவிடியா பிள்ளைங்க ப்ரொமோட் செஞ்சானுங்க பாரு, இன்னும் மனசு ஆறலடா அப்படின்ற மாதிரி இத மாதிரி ஏகப்பட்ட மீம்ஸ் வந்துட்டு இருக்கு. இத மாதிரி மீம்ஸ் போடுறாங்களே, இவங்களுக்கு ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிக்க ஆசைப்படுறேன். அந்த தமிழணங்கு புகைப்படத்தை டிசைன் பண்ணது ரகுமான் கிடையாது, சந்தோஷ் நாராயணன். சந்தோஷ் நாராயணன் இருக்கார் இல்லையா, இசையமைப்பாளர், அவரு தான் அந்த ஒரு போட்டோவை டிசைன் பண்ணது. அந்த தமிழணங்கு அப்படின்ற போட்டோவை டிசைன் பண்ணது அவரு தான். ஸோ நீங்க திட்டணும்னா சந்தோஷ் நாராயணனை திட்டுங்க, தயவு செய்து ரகுமானை திட்டாதீங்க. இதுல கடைசியாக என்னுடைய தனிப்பட்ட கருத்து அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இதை சொல்லிட்டு நாம அடுத்த செய்திக்கு போயிடலாம். ரகுமான் அவர்களுக்கும் சாய்ரா பானு அவங்களுக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்து இருக்கு.
ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்து இருக்கு. அதுல ஒரு எழுநூறு கோடியை ஜீவனாம்சமா அவங்களுடைய மனைவி சாய்ரா பானு இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டு போயிடுவாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய எட்நூறு கோடியை வச்சுக்கிட்டு நம்முடைய ரகுமான் அவர்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறாரா இல்லைன்னா கல்யாணம் பண்ணிக்காம இருக்காரா அதெல்லாம் நமக்கு தெரியல. பட் அந்த எட்நூறு கோடியை வச்சுக்கிட்டு அவரு அடுத்த பத்து தலைமுறைக்கும் அவரு ராஜ வாழ்க்கை தான் வாழ போறாரு. ஆனா அவங்களுடைய அந்த திருமண வாழ்க்கை குறித்து இங்க நிறைய பேர் கலாச்சிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி மீம்ஸ் போடுறது, அவங்கள பத்தி பேசி யூடியூப்ல வீடியோஸ் போடுறது, ஃபேஸ்புக்ல ட்விட்டர்லன்ட்டு போஸ்டா போட்டு தள்ளுறதுன்னு சொல்லிட்டு இவங்க சுத்திட்டு இருக்காங்க பாத்தீங்களா. அவங்களுடைய மாத வருமானம் என்னவா இருக்கு? அந்த வருமானத்தை வச்சுட்டு அவங்களால நிம்மதியான வாழ்க்கைய வாழ முடியுமா? கண்டிப்பா வாழ முடியாது. இது மாதிரியான விவகாரத்து விவகாரங்களை குறித்தெல்லாம் பேசுறதுனால யாருக்கு என்னங்க பிரயோஜனம்? அவங்க ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்க போறாங்க, ரகுமான் ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்க போறாரு. ஆனா அவங்கள பத்தி பேசி கேலி கிண்டல் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணக்கூடிய ஆட்களுடைய நிலைமை என்னவா இருக்கு? பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு. அடுத்ததாக தீகா கோஷ்டியை சேர்ந்த ஓவியா அவர்கள் தேவேந்திர குல வேளாளர்களை குறித்து எவ்வளவு கொச்சையா எவ்வளவு மோசமா பேசியிருக்காங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்துருங்களேன்.
கிருஷ்ணசாமி வந்து என்ன பேர் வேணாலும் வச்சுக்கட்டும், தேவேந்திர குல வேளாளருங்கிறதுக்கும் பாப்பானுக்கு வப்பாட்டி மகன் தான் அர்த்தம். நீ பேரை தான் மாற்றலாம், சமூக நிலைமையை என்ன சொல்லி மாற்றுவ? இல்லை புராணத்தில் எழுதி வச்சிருக்கிற கதையை நீ மாற்ற முடியுமா? தேவேந்திர குல வேளாளருங்கிற பேருக்கு இருக்கிற கதையை நம்மளால மாற்ற முடியுமா? புராணத்தை மாற்ற முடியுமா?
என்னங்க இவ்வளவு கேவலமா பேசுறீங்க? இவங்க சொல்றாங்க இல்லையா, இத மாதிரி புராணங்கள் இருக்கக்கூடிய கதைகளை மாத்த முடியுமா, அதுல அவங்க சொல்லிடுறாங்களா, அதெல்லாம் மாத்த முடியுமான்ட்டு. எதுல என்னன்னு சொல்லியிருக்காங்க? இவ்வளவு பேசுற இவங்க அது குறித்து காட்ட வேண்டியதானே? இந்த ஸ்பீச்ல அவங்க அது குறித்தான எந்த ஒரு ஆதாரத்தையும் காட்ட மாட்டாங்க. வாய்க்கு வந்தபடி எவ்வளவு கேவலமா எவ்வளவு மோசமா பேசுறாங்க பாருங்க. டாக்டர் கிருஷ்ணசுவாமி இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய பெயரை சொல்லிதான் இந்த அம்மா இப்படி மேடையில பேசுறாங்க. அதுக்கு கை தட்டுறானுங்க பாருங்க. அங்கிருந்த கும்பலு கை வேற தட்டுது. தெலுங்கர்களை இழிவாக பேசிட்டாங்கன்னு சொல்லி நடிகை கஸ்தூரி அவர்களை கைது பண்றதுக்கு தனிப்படையில அமைச்சு அவங்கள பயங்கரமா தேடி அவங்க அவங்க வீட்டுலதான் இருந்திருக்காங்க, அவங்க வீட்டுலதான் இருந்திருக்காங்க. அங்க போயிட்டு அவங்கள கைது செய்யறதுக்கு என்னென்னலாம் இங்க பண்ணாங்க, இந்த திராவிட மாடல் அரசு என்னெல்லாம் பண்ணிச்சு, அதே மாதிரி இவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்களா? தேவேந்திர குல வேளாளர்கள் சமுதாயத்தை சேர்ந்த மக்களை இவ்வளவு இழிவா பேசியிருக்காங்க, இவங்க மேல இவங்க நடவடிக்கை எடுப்பாங்களா? தீகா கோஷ்டியை சேர்ந்த இந்த ஓவியா பேசின இந்த ஒரு விவகாரத்தை கண்டித்து தமிழக பாஜகவை சேர்ந்த ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, மாண்புமிகு C M O Tamil Nadu M K Stalin T N police அவர்களே, என்ன ஒரு திமிர் இந்த பெண்ணுக்கு, ஏன் இவர் இன்னும் கைது செய்யப்படவில்லை? தமிழகத்தின் பெருமைமிகு வேளாண் குடியான எனது தேவேந்திர குல வேளாளர் இனத்தை மிக தரைக்குறைவாக பழித்து பேசிய இந்த பெண்ணை உடனடியாக கைது செய்து நீதியின் முன் நிறுத்த வேண்டும்.
ஆனந்தன் ஐயாசாமி தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு மாதிரி போட்டிருக்காரா? மனு தர்மத்தில் எங்கடா தமிழ் சாதிகள் மறவர் நாடார் வன்னியர் பள்ளர் இருந்தது? போய் படிச்சுட்டு வாங்க தற்கொலை அரைகுறைகளா. கமெண்ட்ஸ் போட வந்துட்டானுங்க. இன்றைக்கு ஒரு சமூகத்தை இழிவுபடுத்திய அந்த பெண் நாளை இன்னொரு சமூகத்தை சாடுவா, காத்திருங்கடா அப்படிங்கிற மாதிரி ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள் இந்த ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. வீட்டுல இருந்த நடிகை கஸ்தூரி அவர்களை தனிப்படை அமைச்சு கைது செஞ்ச திராவிட மாடல் அரசு இந்த ஓவியாவை கைது செய்வாங்களா? ஆமா, கைது செஞ்சுட்டு தான் இவங்க மறு வேலையை பார்ப்பாங்க. இந்த ஓவியா என்ன இன்னைக்கு நேத்தா பேசுறாங்க? பல வருஷமா இவங்க இப்படிதானே பேசிட்டு வராங்க. அவங்க மட்டுமா அப்படி பேசுறாங்க? அந்த தீகா கோஷ்ல இருக்கக்கூடிய எல்லாருமே இத மாதிரி தானே மோசமான கருத்துக்கள் பேசிட்டு வராங்க. ஜீவா டுடேன்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு இல்லையா, அதுல ஜீவா சகாப்தன் சொல்லிட்டு ஒருத்தன் பேசுவான். நாம கூட அவனை பல முறை ட்ரோல்லாம் செஞ்சிருக்கோம். அவனுடைய அம்மா தான் இந்த ஓவியா, அவனுடைய மாமியார் தான் இந்த ஓவியா, அவனுடைய சகோதரி தான் இந்த ஓவியா அப்படின்ற மாதிரி பல பேரு பலவிதமான கருத்துக்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஓவியா அவனுடைய அம்மாவோ மாமியாரோ சகோதரியோ அதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. ஆனா ஜீவா டுடே ஜீவா சகாப்தத்தினுடைய ரிலேட்டிவ் தான் இந்த ஓவியா, தீகா கோஷ்டியை சேர்ந்த இந்த ஓவியா. எப்படி ஓவியா இத மாதிரி மோசமா பேசுறாங்களோ இதே மாதிரிதான் இதை விட மோசமாவே அந்த ஜீவா சகாப்தன் ரொம்ப கேவலமாலாம் பேசுவான். இன்னமும் அப்படிதான் பேசிட்டு இருக்கான். இப்ப பாரஞ்சித் கோஷ்டியில இருக்கக்கூடிய இந்த இசைவாணி, அந்த இசைவாணி பாடுன ஒரு பாட்டை உங்களுக்கு நான் இங்க சைட்ல போடுறேன், தயவு செய்து பாருங்களேன்.
I am sorry ஐயப்பானா உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா. நாதாடி காரம் பேத்தி இப்ப காலம் மாறி போச்சு, நீ தள்ளி வச்ச தீட்டா நான் முன்னேறுவேன் மாசா. ஜீன்ஸ் பேண்டா புடவையான்னு தான் நானே முடிவு பண்ணிக்குவேன், நர்ஸான டாக்டரான்னு தான் நானே வளர்ந்து சொல்லிக்குவேன். சிங்களா கமிட்டடா எல்லாம் நான் எடுக்கிற முடிவுல தான் திருப்பி அடிக்கவோ இப்ப எனக்கு இருக்குது தைரியம் தான். ஸ்போர்ட்ஸா டப்பாங்குத்தா பாத்துக்குவேன் ஃப்ரீயா விட்டா, தீட்டான துப்பட்டாவோ சடங்க காரி துப்பட்டா. I am sorry ஐயப்பானா உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா.
ஐயப்பனுக்கும் இப்போ இது பாடின இந்த பாடல் வரிகளுக்கும் ஏதாச்சும் சம்மந்தம் இருக்கா? ஐயப்பன் எப்பவாச்சும் பெண்கள் இது மாதிரி தான் உடை போடணும்னு சொல்லியிருக்காரா? பெண்கள் இது மாதிரியான வேலைக்கு தான் போகணும்னு சொல்லியிருக்காரா? பெண்கள் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லியிருக்காரா? ஒண்ணுமே கிடையாது. ஆனா கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாம மூளையே இல்லாம லூசு மாதிரியான வரிகளை எழுதி போட்டு எப்படிங்க இப்படி கூச்சமே இல்லாம பாடுறீங்க? இப்போ இதே வாய், இதே நாரவாய் ஜீசஸை குறித்து எப்படி பாடியிருக்கு அப்படிங்கிறத போடுறேன் பாருங்க.
இயேசுவ நீ விட்டு போகாதே, இந்த வாலிபத்தில் கெட்டு போகாதே.
அது பாடின பாட்டை ஃபுல்லா போட்டேன்னா நமக்கு காப்பிரைட்ஸ்லாம் கொடுத்துருவாங்க. அதனால அந்த வரிகள் என்னென்ன வரிகள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்படியே சொல்றேன், எழுதி வச்சுக்கிறேன், அதை நான் அப்படியே சொல்றேன். இயேசுவை நீ விட்டு போகாதே, வாலிபத்தில் கெட்டு போகாதே, இயேசுவை நீ விட்டு ஓடாதே, இந்த வயசுல நீ பட்டு போவாதே. அவன் பொண்ணை நம்பி ஓடுவான், சரக்கு போட்டு ஆடுவான், சாத்தான் வழியை தேடுவான், அவன் கெட்ட வழிய நாடுவான். அவன் பொண்ணை நம்பி ஓடுவான், சரக்கு போட்டு ஆடுவான், சாத்தான் வழியை தேடுவான், அவன் கெட்ட வழியை நாடுவான். இயேசுவை நீ விட்டு போகாதே, வாலிபத்தில் கெட்டு போவாதே. அதாவது கிருப கிருபன்னு ஒரு பாட்டு வரும், அத மாதிரியும் அப்புறமா கிறிஸ்துவனை டிஸ்டர்ப் பண்ணாதேன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஒன்று வரும் பாத்தீங்களா? இதெல்லாமே கலந்த மாதிரி அந்த டோன் சொல்றேன், அந்த டோன் எல்லாமே கலந்த மாதிரி தான் இந்த இசைவாணி பாடின இந்த ஒரு பாட்டு இருக்கும். இந்த இசைவாணிக்கும் அந்த ஓவியாக்கும் ஒரு லிங்க் ஒன்று இருக்கு. என்ன தெரியுங்களா? கண்டிப்பா நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. ரெண்டு பேருமே கிறிஸ்துவர்கள் தான். கிறிஸ்துவர்களா இருந்துகிட்டு ஹிந்து மதத்தை குறித்து இவ்வளவு கொச்சையா பேசுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? நாங்களும் உங்க மதத்துல இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு விஷயத்தை குறித்து இதே மாதிரி பேசினா நீங்க சும்மா இருப்பீங்களா? சொல்லுங்க, நீங்க சும்மா இருப்பீங்களா? முதல்ல மாற்று மதத்தினுடைய நம்பிக்கையில நீங்க ஏங்க மூக்கு நுழைக்கிறீங்க? இதுங்க மட்டும் கிடையாதுங்க. இந்த பாரஞ்சித் இருக்கான் பாத்தீங்களா, குப்பை படத்தை எடுக்கக்கூடிய அந்த குப்பை டைரக்டர், அவனும் அவன் எடுக்கக்கூடிய படங்கள்ல இத மாதிரிதான் பண்ணிட்டு இருப்பான். பிராமணர்களை வேணும் வேணும்னு அசிங்கப்படுத்துற மாதிரி சீன்ஸ் வைப்பான். பிராமணர்களை கொச்சப்படுத்துற மாதிரி, ஹிந்து சமயத்தை கொச்சப்படுத்துற மாதிரி எல்லாம் அவன் சீன்ஸ் வச்சுட்டு இருப்பான். அவன் எப்படி இருக்கானோ அதே மாதிரிதான் அவன் கோஷ்டில இருக்குதுங்களும் இருக்குதுங்க, சில்லறத்தனமா தான் இருக்குதுங்க. தொடர்ந்து ஹிந்து மதத்திற்கு எதிராகத்தான் இதுங்க பேசிட்டு வருதுங்க. இதுவும் அப்படிதான் இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒருத்தன் இருந்தான், அவன் பாத்தீங்கன்னா ராமரை குறித்து ரொம்ப கொச்சையாலாம் பேசி கவிதைன்னு சொல்லிட்டு எழுதிட்டு இருந்தான். இதுங்க எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி ஹிந்து மதத்தை தான் டார்கெட் பண்ணி அடிக்குதுங்க. ஆனா இதுங்க பாத்தீங்கன்னா வேறு மதத்தை சேர்ந்ததுங்களா இருக்குதுங்க. இதுல நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இப்ப கார்த்திகை மாசம், இந்த மாசத்துல எல்லாருமே சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு இருப்பாங்க. இந்த நேரத்துல இந்த பாட்டை இதுங்க போட்டு வைரல் பண்ணிட்டு வருதுங்க, ட்ரெண்ட் பண்ணிட்டு வருதுங்க. கார்த்திகை மாசத்துல இப்படி பண்ணுதுங்கன்னா மார்கழி மாசத்துல காலங்காத்தால நாங்க கானா பாட்டு பாடுவோம். ஏன் அது ஹிந்துக்களுக்கான மாதம் மட்டும் தானா, எங்களுக்கானதெல்லாம் கிடையாதா? நாங்க காலங்காத்தால கானா பாட்டு பாடுவோம் சொல்லிட்டு ஒரு சில இடங்கள்ல அதுங்க கானா பாட்டு வேற பாடிட்டு இருக்குதுங்க காலையில. நீங்க பாடுங்க, தப்பு கிடையாது, அது யாரும் குறை சொல்ல போறது இல்ல. ஆனா நீங்க வேணும் வேணும்னு இன்டென்ஷனா ஹிந்துக்களை காயப்படுத்தணும், இந்துக்களுடைய மத நம்பிக்கைகளை நம்ம கொச்சைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பண்றீங்க பாத்தீங்களா? இதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் தெரியுமா? இப்போ இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. கார்த்திகை மாதத்தில் ஐயப்பன் சாமி பற்றி சர்ச்சை பாடல். இயக்குனர் ப ரஞ்சித்தின் நீலம் அமைப்பிற்கு தொடர்புடைய இசைக்குழுவை சேர்ந்த கானா பாடகி இசைவாணி பாடிய அயம் சாரி ஐயப்பா என்ற பாடலால் வெடித்தது புதிய சர்ச்சை. ஐயப்ப பக்தர்களின் விரதத்தையும் சபரிமலையின் பழக்க வழக்கங்களையும் சீண்டும் வகையில் பாடல் வரிகள் இருப்பதாக பக்தர்கள் ஆதங்கம்.
ஐயப்ப பக்தர்கள், ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய பக்தர்கள் ஆதங்கப்பட்டா யாருங்க கண்டுக்க போறா? யாரு கண்டுக்க போறா? இதுங்க மேல எல்லாம் ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்க போறாங்க? கண்டிப்பா எடுக்க மாட்டாங்க. நான் போய் கேஸ் கொடுக்குறேன், அவங்க மேல வழக்கு பதிவு செய்யறேன்னா, ஆமா நீங்க கொடுக்கக்கூடிய அந்த வழக்கை அவங்க ஏத்துக்கிட்டு கைது செஞ்சுட்டு தான் மறு வேலையை பார்ப்பாங்க. அட போங்க நீங்க வேற. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இதோட முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. கைதானவர்கள் அல்உம்மா ஆதரவாளர்கள். நெல்லை மேலப்பாளையம் அலங்கார் தியேட்டர் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவத்தில் சிக்கிய இரண்டு பேரும் அல்உம்மா தீவிரவாத அமைப்பின் ஆதரவாளர்கள் என விசாரணையில் தகவல். கைது செய்யப்பட்ட முகமது யூசப், சையது முகமது புகாரி இருவரும் பெங்களூரு சிறையில் உள்ள அல்உம்மா அமைப்பை சேர்ந்தவரை சந்தித்ததாக தகவல். அடுத்ததாக இதை பாருங்க. படித்தது பத்தாம் வகுப்பு, பார்த்தது ஆங்கில மருத்துவம். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியில் பத்தாவது மட்டுமே படித்துவிட்டு பல ஆண்டுகளாக ஆங்கில மருத்துவ சிகிச்சை அளித்து வந்த போலி டாக்டர் அஜ்மத்துல்லாவை சுகாதாரத்துறை அதிகாரிகள் பிடித்து இளையான்குடி போலீசில் ஒப்படைத்தனர். தமிழக சுகாதாரத்துறைக்கு நம்முடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். கடைசியாக இதை பாருங்க. மருத்துவர்கள் இல்லாமல் போராடும் மக்கள். புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் தாலுகா அரசு மருத்துவமனையில் ஒரே ஒரு மருத்துவர் மட்டுமே உள்ளார். போதிய மருத்துவர்களை அரசு நியமிக்காததால் நோயாளிகள் அவதி, மக்கள் போராட்டம். மருத்துவர் இல்ல, தமிழக அரசு மருத்துவமனையில மருத்துவர் இல்ல. இது குறித்தெல்லாம் பேசுறதுக்கு இங்க யாருமே இல்ல. ரகுமானுக்கும் சாய்ராபானுக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சாமா, ரகுமானுக்கும் இன்னொரு பொண்ணுக்கும் தொடர்பாமா, அதனாலதான் டிவோர்ஸ் ஆமா, பாத்தீங்களா அவங்க கிட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்களே தவிர இது எவ்வளவு முக்கியமான விஷயம், இதை பத்தி யாராச்சும் பேசுறாங்களா? இல்ல. நியூஸ் சேனல்ஸ்ல, இந்த மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ஸ்லயே பாத்தீங்கன்னா இது பத்தி எல்லாம் எதுவும் பெருசா அவங்க பேசுறது இல்ல, டிபேட்ஸ் எல்லாம் நடத்துறதே இல்ல. யாருக்குமே பிரயோஜனம் இல்லாத, நையா பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயத்தை தான் அவங்க டாபிக்கா எடுத்து டிபேட்டா நடத்துறாங்க. எப்பதான் இதுங்களா திருந்த போதுங்களோ சத்தியமா தெரியல. சோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.